பாஸ், நான் பாஸ் ஆயிட்டேன். முருகா. அண்ணே, அண்ணே,
என்னப்பா
அண்ணே, நான் பாஸ் பண்ணிட்டேனே.
பாஸ் பண்ணிட்டியா? நீயா? நல்லா இருப்பா, நல்லா இருப்பா, நல்லா இருப்பா.
அண்ணே, பேப்பர்ல போட்டிருக்காண்ணே.
எங்க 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 போட்டோ காணோம்?
இதோ போட்டோலாம் போட மாட்டானே, நம்பர் தான் போடுவான்.
நம்ம கிராமத்திலிருந்து காட்டுக்குள்ள ஏழு மைல் நடந்து போய் புலியானை அடிக்காம பாஸ் பண்ண ஒரே பயணி உன் போட்டோ போட மாட்டானோ? காலம் அப்பா காலம், வா போலாம். என் தம்பி பாஸ் பண்ணி விட்டேன். பூசாரி பாபாய், என் தம்பி பாஸ் பண்ணி விட்டேன். பாபாய், என் தம்பி பாஸ் பண்ணி விட்டேன். ஆயா ஆயோ, அவனு பாஸ் பண்ணி விட்டேன்.
என்னையா அப்படியா?
காலை தொட்டு கும்பிடுறா.
நல்லா இரு ராசா. நான் வளர்த்த புள்ள நீ ஒரு புள்ளைய வளர்த்து அறிவாளி ஆக்கிட்ட. சீக்கிரமா அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டேன்னா நான் கண் குளிர பார்த்துட்டு கண்ணை மூடிடுவேன்.
ஐயோ, நீ இவ்வளவு சீக்கிரம் கண்ணை மூடிட்டீன்னா எங்களுக்கு பிறக்கிற குழந்தையெல்லாம் யார் வளர்க்கறது?
ஆமா, லட்சுமி கிட்ட அவன் பாஸ் பண்ணதை சொல்லிட்டியா?
நல்லா ஞாபகப்படுத்தல. வாடா வாடா,
ஏன் இப்படி மூச்சு வாங்க ஓடி வர்றீங்க?
என் பக்கத்துல வந்து நில்லு. வலது பக்கமா பொஞ்சாதியா லட்சணமா வந்து நில்லு. ஏண்டா நிக்கிற உழுக்கார்ல?
எதுக்குங்க?
நம்ம பய பாஸ் பண்ணி விட்டாண்டியோ.
அவனு பாஸ் பண்ணிட்டானா?
நான் உங்க முறப்பண்ணா இருந்தோம் நம்ம கல்யாணத்தை ஏன் தள்ளி போட்டுக்கிட்டே வந்தீங்க?
இன்னும் ரெண்டு வருஷம் தள்ளி போட்டிருந்திருக்கலாம்.
ஏன் என்ன பிடிக்கலையா?
சேச்சே, உன்னை பிடிக்காமல் அவன் கழுத்துல தாலி கட்டினேன். இருந்தாலும் இன்னும் ரெண்டு வருஷம் உன்னை கஷ்டப்படுத்த போறேன், அதுதான் எனக்கு பிடிக்கல.
என்ன புதிர் போடுறீங்க?
நாம ரெண்டு பேரும் ஒரு விரதம் இருக்கணும்.
விரதமா?
ஆமா, பவுன்ராசுக்கு படிப்பு முடிகிற வரைக்கும் நமக்கு குழந்தை குட்டியே பிறக்க கூடாது.
ஏங்க, பிறக்கிற குழந்தை பாசத்தை பங்கு போட்டுக்குமேனா?
இல்ல, வசதிய பங்கு போட்டுக்குமேனுதான். நமக்கு இருக்கிற வசதி தான் உனக்கு தெரியும். ஒரு நாளைக்கு நான் கோடாலி பிடிக்கலன்னா நம்ம வீட்டு அடுப்புல பூனைப்படுத்தணும். இதுக்கு மேல நான் ஒண்ணும் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன்.
புரியுதுங்க.
ஆமா லட்சுமி, படிக்கிற பிள்ளைக்கு எந்த கஷ்டமும் தெரியக்கூடாது. நீதான் தாயா இருந்து அவனை காப்பாத்தணும்.
சரிங்க.
என்ன புள்ள, அவன் மரம் மாதிரி விழுந்து கிடக்கிற, ஆசீர்வாதம் பண்ணு.
நல்லா இருப்பா, நல்லா இரு. இத கொஞ்சம் பிடிங்க.
என்னடா இது? இத புடுறா.
ஆண்டவனே, பவனு பாஸ் பண்ணிட்டான். என் புருஷன் சொற்படி பல்ல கடிச்சுக்கிட்டு நானும் விரதத்தை நிறைவேற்றிட்டேன். உன் நேர்த்தி கடமையை செலுத்திட்டேன்.
லட்சுமி, இந்த ரெண்டு வருஷமா நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் இல்ல?
இல்லைங்க,
நீ போய் சொல்ற.
சத்தியமா இல்லைங்க.
அப்படின்னா பாஸ் பண்றது தெரிஞ்ச உடனேயே ஏன் ஓடி வந்து நேர்த்தி கடனை செலுத்தின?
கல்யாணமாகி ரெண்டு வருஷத்துக்கு மேலாச்சு, இன்னும் ஏண்டி உன் வயித்துல புழு பூச்சி வைக்கல? உங்க ரெண்டு பேர்ல யாரு மலடுன்னு கேட்கும் போது நான் என்னங்க பதில் சொல்லுவேன்? நீங்க விரதம் இருக்க சொன்னது நியாயம்தான், அவங்க கேட்கறதுலயும் தப்பு இல்ல. இந்த ரெண்டும் கட்டா நிலைமையில இருந்து எனக்கு விடிவு காலம் பிறக்கிற வரைக்கும் பொறுமையை கூட ஆண்டவனேன்னு வேண்டிக்கிட்டேன். இப்ப விடிவு காலம் பிறந்துடுச்சு, அதுதான் கோயிலுக்கு ஓடி வந்தேன்.
யாரு மலடு நான் கேட்டாளுக? அப்படி ஒண்ணு கேட்ட சக்காலத்திக்கிட்ட போய் சொல்லு. நாளையில இருந்து எண்ணிக்கங்கடி, பத்தாவது மாசம் ஒரு அழகான குழந்தைய பெத்து கொடுக்கறனா இல்லையான்னு.
அது என்னங்க அது, நாளையில இருந்து என்ன பத்தாவது மாசம்?
இப்ப நேரம் இல்ல, ராத்திரிக்கு சொல்றேன், பொத்தான விடு.
என்ன நீ ஜாட பண்றீங்க?
அதுவா படுக்கை எங்க போடுறதுன்னு கேக்குறா உங்க அண்ணி. இன்னைக்கு எப்படிப்பட்ட நாளு, வாழ்க்கையிலேயே நினைச்சு நினைச்சு சந்தோஷப்பட வேண்டிய நாளு. ஏன்னா சந்தோஷப்பட வேண்டிய நாள் தானே.
ஆமா, சந்தோஷப்பட வேண்டிய நாள் தான்.
அந்த நாளை எப்படி கொண்டாடுறது? வெளியில கட்டில போட்டு மழைக்காத்து சிலு சிலுன்னு அடிக்க, மேல இருக்கிற நிலாவை பார்த்துக்கிட்டு நிலா நிலா ஓடிவா நில்லாமல் ஓடிவான்னு பாடிக்கிட்டே எல்லாம் கொண்டாடணும்.
அண்ணா அண்ணா, நீங்க சொல்றத பார்த்தா எனக்கு வெளியில போய் படுக்கணும்னு ஆசையா இருக்குண்ணே.
போய் படுத்துக்கடா தம்பி.
அப்ப வாங்க அண்ணா, ரெண்டு பேரும் போய் படுத்துக்கலாம்.
நான் வரலடா தம்பி.
எனக்கு விட்டு கொடுத்துட்டு நீங்க ஒண்ணும் உள்ள படுக்க வேணாம்.
அப்ப நான் என்ன வெளியில தெருவுல போய் படுத்துக்க சொல்றியா?
இல்லண்ணே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே கட்டில படுத்துக்கலாம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து மல்லாக்க படுத்துக்கிட்டு நிலாவை பாக்குறதுக்கு அந்த கட்டில் பார்த்தா தம்பி.
அப்ப சரிண்ணா, நீங்களே போய் படுத்துக்கோங்க.
ஆக இன்னைக்கு நான் வெளியே போய் படுத்து தான் சந்தோஷத்தை அனுபவிக்கணும்னு சொல்ற. எனக்கு என்ன சந்தோஷம்னு உங்க அன்னைக்கு தான் தெரியும். நீயே கேள சொல்ல லட்சுமி.
உனக்காக விட்டு கொடுக்கறதா உங்க அண்ணனுக்கு சந்தோஷம்.
சரிங்க அண்ணா, அண்ணி சொல்லிட்டாங்க, நானே வெளியில போய் படுத்துக்கிறேன்.
ஆமா படுக்க கொடு, படுக்க கொடு, பா குழந்தைக்கு படுக்கை கொடு. போ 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 போய் படுத்து போ போ.
அண்ணே
நல்லா போயிடுப்பா போ. ஆ.
அட பாவிங்களா, யாரா இந்த நேரத்துல வா? நீங்களா எங்கடா இந்த நேரத்துல?
நம்ம கோவிந்த மகன் இறந்துட்டாப்பா.
ஐயோ, காலையில என் கூட பேசிக்கிட்டு இருந்தானே, ஏதா பாம்பு கடிச்சிருச்சா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பேதி ஆகிட்டு இருந்திருக்கு. நம்ம வைத்தியகிட்ட மருந்து வாங்கி கொடுத்துருக்காங்க, நிக்கல போயிடுச்சு.
கடவுளே. லட்சுமி துண்டை எடு, நான் இங்க போறேன், நீ தம்பி காலையில வாங்க, புறப்படு.
மாணிக்கனே மாணிக்கனே, உங்க பெரியப்பா மகனுக்கு உடம்புக்கு ரொம்ப முடியாம இருக்கு, உடனே உங்களை கூட்டு வர சொன்னாங்க.
ஐயோ, நீ போய் நான் வர்றேன். சம்பண்ணே கொஞ்சம் பாத்துக்கங்க. லட்சுமி இங்க வா வா. என்ன பெரியப்பா, தம்பிக்கு என்னாச்சு?
வேதிப்பா, நம்ம வைத்தியர்கிட்ட மருந்து வாங்கி கொடுத்தேன், நிக்கவே இல்ல, பயமா இருக்கு.
அண்ணா, நம்ம ஊர் வைத்தியர் நம்பி பிரயோஜனம் இல்ல. டவுனுக்கு போய் கவர்மெண்ட் டாக்டர் நான் கூட்டியாரேன்.
வேண்டாம், நீ பாத்துக்க, நான் போய் கூட்டிட்டு வரேன். டாக்டர் ஐயா, எங்க சிறுகுடி கிராமத்துல ஒரு பையன் வாந்தி பேதி எடுத்து சாக கிடக்கலாம், தயவு செய்து உடனே புறப்பட்டு வாங்க.
சிறுகுடி கிராமம் தானே, மந்த்லி விசிட் ரெண்டு நாள் வருவேன், அப்ப பாக்குறேன். இப்போ அவசர வேலையா வெளியே போயிட்டு இருக்கேன்.
ஏன் போய் சொல்றீங்க? சினிமா போறேன்னு சொல்லுங்களேன்.
குழந்தை சாக கிடக்குதுமா.
உங்க ஊருக்கு குறுக்கு வழியில வந்தா ஏழு மைல் நடந்து வரணும், ஜீப்ல வந்தா எழுபது மைல் சுத்தி வரணும். போறதுக்குள்ள விடிஞ்சே போயிடும். எல்லாம் அப்புறம் வரேன் பாப்பா.
டாக்டர் ஐயா, அப்படி சொல்லக்கூடாது, உங்களையே தோள் மேல வேணாலும் தூக்கிட்டு போறேன். அந்த குடும்பத்துக்கு அவங்க ஒரே புள்ள, தயவு செய்து வாங்க.
பாரப்பா, சாகரம செத்து தான் தீருவான், நம்ம கையில ஒண்ணும் இல்ல. டிரைவர் வண்டியாப்பா. ஆமா, ரெண்டு நாளைக்கு முன்னால வந்து யாரோ ஒரு பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்களே, குணமாயிடுச்சா?
ஆயிடுச்சு.
என்ன ஆகாரம் கொடுத்தீங்க?
அரிசி.
பைத்தியக்காரத்தனம், வேகாத அரிசியை கொடுத்தா ஜீரணம் ஆக வேண்டாம்.
அதான் நெருப்பு வச்சுட்டோமே, அரிசி தானா வந்து போயிடும்.
ஓஹோ, முடிஞ்சு போச்சா?
அப்புறம் எப்படி சினிமால நல்லா இருந்துச்சா? உங்களுக்கு உங்க பொஞ்சாதிக்கு நல்லா பொழுது போச்சான்னு கேக்குறேன்.
என்ன கிண்டலா?
சொரண கட்ட மாட்டுக்கு ஒரு சூடு.
You shut up. இந்த மாதிரி நாகரிகம் இல்லாம பேசுவீங்கன்னு தெரிஞ்சுதான் இந்த கிராமத்து பக்கமே வராம இருக்கேன். என்னமோ இந்த சாவுக்கெல்லாம் நான் தான் காரணம் மாதிரி பேசுறீங்க.
நீதாயா காரணம். நான் கூப்பிட்டோன்னு வந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த ஊர்ல ஒன்பது பணம் எரிஞ்சுக்கிட்டு இருக்குமா?
நீங்க கூப்பிடுற நேரத்துக்குலாம் நான் வந்தா என் உடம்பு என்ன ஆகுறது?
கூப்பிடுற நேரத்துக்கு வர முடியாதவங்க எல்லாம் ஏன் டாக்டர் வேலைக்கு படிக்கிறீங்க?
நீங்க கவர்மெண்ட் டாக்டர் தானே?
ஆமா.
அரசாங்கம் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குது இல்ல?
என்னையா முறைக்கிற?
என் தம்பி படிச்சவன், பதில் சொல்லு.
அது ஒன்பது மணில இருந்து அஞ்சு மணி வரைக்கும் தான். அதுக்கு மேல வர வேண்டியது ஏன் வசதியை பொறுத்தது. நீங்க கூப்பிட்ட குரலுக்கெல்லாம் வரணும்னு சட்டம் கிடையாது.
அட பாவி, இதுவே நீ பிறந்த கிராமமா இருந்து உன் ஜனங்க அநியாயமா செத்துக்கிட்டு இருந்தா இப்படி நீ பேசுவியா?
இந்த மாதிரி கண்ட்ரி போலோஸ் இருக்கிற கிராமத்துல நான் வந்து பறக்கணும்னு நான் தலையெடுத்த
அப்படின்னா கிராமத்துல பிறந்த நாங்கெல்லாம் பாவம் பண்ணவங்களா?
பின்ன என்ன வசதி இருக்கு இந்த கிராமத்துல? ஒரு நாளைக்கு வெயில் இந்த கிராமத்துக்கு நான் வந்துட்டு போனா என்னுடைய பழைய நிறம் வர்றதுக்கு மூணு நாள் ஆகுது. ஒரு டிராமா உண்டா? அட்லீஸ்ட் ஒரு சினிமா, ஒரு என்டர்டைன்மெண்ட் எதுவுமே கிடையாது.
இதெல்லாம் சொல்லிட்டு போறதுக்காக தான் இங்க வந்தியா? உன்னை மரியாதையா போயிடு, இல்ல இந்த ஒன்பது படத்தோட ஒன்னையும் வச்சு பொடிச்சு விடுவார். கம்முனாட்டி.
கொளுத்துவ கொளுத்துவ. இத பாருங்க ஐயா, இந்த பேச்சை கேட்டதுக்கு அப்புறம் இங்க நான் வரணுமா? இனிமே இந்த கிராமத்து பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேன்.
என்னையா என்ன கேவலப்படுத்துறீங்களா? சொல் வைத்தியர் சொக்கலிங்கம் இந்த ஊர்ல இருக்கிறத மறந்துட்டீங்களா?
ஆமா, கிழிச்சே நீ.
யார பார்த்து கிழிச்சேங்கிற? பாட்ட முப்பாட்டங்காலத்து ஓலைச்சவுடியா? இதையே நான் கிழிக்காம பத்திரமா வச்சிருக்கிறேன்.
அதுல ஏதாவது படிச்சிருக்கியா?
அல்பா, இதுல இருக்கிறத படிச்சிட்டு தான் மூலிகைகளையே நான் கண்டுபிடிக்கிறேன்.
எங்க அதுல ஒரு பாட்டை பாடி.
படிக்கிறேன் படிக்கிறேன்.
வாடி எங்க புகழங்க அக்கா பத்தைய முக்கா துட்டே படாத வாய திறந்து.
நிறுத்து. ஆமா, அதுல ஒண்ணும் நோய் மூலிகை இதையெல்லாம் காணாம.
அரசி வாடி என் கப்ப கிழங்கு, வாடிய கப்ப கிழங்கை எடுத்து என் அக்கா பெத்த முக்கா துட்டே, அந்த முக்கா துட்டுல தங்கம் இருக்கு, அதை எடுத்து அதுல போட்டு கலந்து பஸ்மமாக்கி பாடாத வாயை திறந்து பாடாத வாயை திறந்து அதுல போட்டா ஆஸ்துமா குணம் அடையா? கேக்குற கேள்வி இதெல்லாம் உனக்கு தெரியாதியா? இது கக்கர் எழுதின பாடல்.
சித்தர்
சித்தர் சித்தர் எழுதின பாடல்.
யோ, அந்த பாட்டை இன்னொரு தடவை படி.
இது சித்தர் பாடல். ஒரு தடவை தான் படிக்க முடியும், மறு தடவை படிக்க கூடாதுன்னு சித்தர்களே சொல்லியிருக்காங்க.
இது என்னமோ சினிமா பாட்டுன்னு என் தம்பி சொல்றேன்.
ஆ, சித்தர் பாடலை திருடி சினிமாவிலேயே வச்சுட்டானுங்களா? சரி சரி, அதான் நான் கொடுக்கிற மூலிகை சரியா வேலை செய்ய மாட்டேங்குது.
இந்த மாதிரி பித்தலாட்டம் பண்ணி ஜனங்களை ஏமாத்திக்கிட்டு இருந்த வாயில சூடு போட்டு ஊற விட்டு விரட்டி போட சாக்கிறத.
வாயில என் வாயில சூடு. மாணிக்கம், எப்ப பார்த்தாலும் என்கிட்ட தகராறு பண்ணிக்கிட்டே வர. இது எதுல போய் முடியும்னு தெரியாது எனக்கு.
யோ சும்மாரியா, ஏன் இப்படி வெட்டி பேச்ச பேசிக்கிட்டு? ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது ஒரு வியாதி வந்து நம்ம ஊர்ல பத்து இருபது பேர் பலியாயிடுறாங்க. அதுக்கு நிரந்தரமா ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக நாமெல்லாம் இங்க ஒன்னா கூடி
ஆமா, இப்படி சொல்லிக்கிட்டே கண்ட இடத்துல காரி துப்புங்க.
என்னடா மரியாதை எல்லாம் பேசிக்கிட்டு?
இல்லன்னா நோய் நொடி வராம இருக்கணும்னா முதல்ல நம்ம கிராமத்தை சுத்தமா வச்சுக்கணும்.
பேசாம நம்ம பவுனையே டாக்டர் ஆக்கிட்டா என்ன?
முறைப்படி மெடிக்கல் காலேஜ்ல சேர்ந்து படிச்சு பாஸ் பண்ணாதான் டாக்டர் ஆக முடியும்.
அப்படியா? சரி, அதையும் தான் படிச்சு பாஸ் பண்ணிவிடு.
அது அவ்வளவு சுலபம் இல்ல. முதல்ல மெடிக்கல் காலேஜ்ல சீட்டு கிடைக்கணும்.
பவுனு, உன்னை காலேஜில சேர்க்க வேண்டிய பொறுப்பு எங்கிறது, படிக்க வேண்டிய பொறுப்பு உன்னது. சரிதானே மாணிக்கா?
ஐயா கும்பிடுறாங்க ஐயா.
ஆ, யாரு உங்களா?
காட்டானுங்க, பர்மிஷன் இல்லாம வந்துட்டானுங்க.
இங்க பார்ப்பா, முதல்ல மரியாதையை பேச கத்துக்கணும். போந்த பக்கம். எந்த ஊர் உங்களுக்கு?
நாங்கெல்லாம் சிறுகுடி கிராமத்து சனங்க.
சிறுகுடியா?
ஆமாங்க ஐயா, மலைக்கு மேல காட்டுக்குள்ள இருக்குங்க.
ஓஹோ, இவ்வளவு விவரமா சேர்ந்து வந்திருக்கிறீங்கன்னா ஏதாவது பொதுக்காரியமா தான் இருக்கணும்.
ஆமாங்க ஐயா, பொதுக்காரியம் தானுங்க.
என்னது,
இவர் தம்பிக்கு டாக்டர் படிப்புக்கு காலேஜ்ல இடம் வாங்கி தரணுங்க.
இவர் தம்பி டாக்டருக்கு படிக்கிறது எப்படி ஊர் பொதுக்காரியமாகும்?
இவனை டாக்டருக்கு படிக்கணும்னு நான் சொல்லலீங்க, ஊர் சனங்கள்லாம் சேர்ந்து எடுத்த முடிவு.
ஆமாங்க, எங்க ஊர்ல டாக்டர் இல்லாதனால ஏதாவது வியாதி வந்தா ஜனங்கள்லாம் பொசுக்கு பொசுக்குன்னு செத்துக்கிட்டே இருக்காங்க.
டவுனு டாக்டருங்க எங்க கிராமத்துக்கு வர்றதே இல்லைங்க. அப்படியே தப்பி தவறி வந்தாலும் நாங்க சுடுகாட்டுல இருந்து வரும்போதுதான் அவங்களும் வர்றாங்க.
எங்க கிராமத்திலேயே பள்ளிக்கூட படிப்பை முழுசா முடிச்சது இவன் ஒத்தன் தாங்க.
ஓஹோ, அப்படியா?
அதனாலதாங்க எங்க ஊருக்கு ஒரு டாக்டர் வேணும்னு முடிவெடுத்து ஊரே திரண்டு வந்திருக்கோம்.
என்னங்க ஐயா பேசாம உட்கார்ந்து இருக்கீங்க, ஆனா லேசா சிரிக்கிறீங்க.
உன் வெள்ள மனசு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. ஆனா உன் தம்பிக்கு மெடிக்கல் சீட் வாங்கி கொடுக்கிற அதிகாரம் எந்த ஒரு கலெக்டருக்கும் கிடையாது.
உங்களுக்கு அதிகாரம் இல்லைங்களா? ஊர்ல எந்த பையன் எதை பேசினாலும் நீ என்னடா பெரிய கலெக்டராங்கிற ஐயாவே இப்படி சொன்னா எப்படிங்க?
அதுக்கு இல்லப்பா.
ஏப்பா நிக்கிறீங்க ஒழுங்க கால்ல?
என்னப்பா என்ன இதெல்லாம்? என்னப்பா என்ன இதெல்லாம்?
ஏழைகளுக்கு தெரிஞ்ச ஒரே பாஷை இதுதானுங்க ஐயா.
ஆகட்டும், நான் முயற்சி பண்றேன்.
நம்ம பவுனுக்கு தபால் கொண்டாந்துருக்கிறேன். பட்டணத்துல இருந்து வந்திருக்குது.
அதை நீங்களே பிரிச்சு படிங்க.
அப்படியா? அடே, நம்ம பவுனுக்கு மெடிக்கல் காலேஜ்ல சீட்டு கிடைச்சிருக்குங்க.
அப்படியா? ஆண்டவனே, கொஞ்சம் இருங்க.
எங்க போறாங்க?
வருவாங்க. நல்ல செய்தியா கொண்டு வந்தீங்க. இந்த தேனை வச்சுக்கங்க.
தேனா?
என்னங்க என்னங்க, தம்பிக்கு காலேஜ்ல இடம் கிடைச்சிருக்கு, கடிதாசி வந்திருக்கு. உங்களுக்கு என்னங்க புரியும்? தம்பிகிட்ட கொடுங்க.
படி படி.
ஏய், என்னப்பா இது? ஊரே சந்தோஷமா இருக்காக, நீ என்னடான்னா கடுதாசியை படிச்சோன்னா பே மாதிரி நிக்கிறவன்.
இதுல கட்ட சொல்லியிருக்கிற பணத்தை நினைச்சுதான்.
பணமா? அதே மலைவாழ் மக்களுக்கு சர்க்கார் எல்லாமே இலவசமா செய்யறாங்க நீ தான் சொன்ன.
நானும் அப்படித்தானே நினைச்சேன். ஆனா ஸ்காலர்ஷிப்லாம் எழுதி போட்டு பின்னாலதான் கிடைக்குமா? சேர்ற அன்னைக்கே எழுநூத்தி ஐம்பது ரூபா பணம் கட்டுமா?
எழுநூத்தி ஐம்பதா? கிழிஞ்சுது போ. அதான பார்த்தேன், என்னடா நம்ம நினைக்காதெல்லாம் நடக்குதேன்னு. அப்பா, நம்ம குடி கோய்ந்த குடி ஆயிடுமுடோய். பேசாம அதை கிழிச்சு போட்டு வா.
மாணிக்கம், அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு இந்த நேரத்துல.
அதிர்ஷ்டம் அடிக்குது, அடிச்சுதான் உழுக்காட்டி பிடிச்சா. வாடா டேய்.
எனக்கு வர்ற கோவத்துக்கு ஒரே அடி அடிச்சிடலாம் போல இருக்கு. இந்த கிழவி இருக்கிறாங்கிறத மறந்துட்டியா? எவ்வளவு கட்டணும்?
எழுநூத்தி ஐம்பது.
இந்தா, இத வித்து கட்டு.
அடுத்த மூணு மாசத்துல இன்னும் ரெண்டு காப்பு வேணும். ஒரு நாளை கொடுக்க முடியுமா?
மாணிக்கம், நீ பெரிய சுயநலக்காரன்னு இப்பதான் புரியுது. நீ சொல்லிட்டா ஊரே திரண்டு வந்து கலெக்டர் காலில் விழுந்தமா? எதுக்காக விழுந்தோம்? இந்த ஊருக்கு ஒரு டாக்டர் வேணும்னு தானே. இப்ப என்னமோ இடம் கிடைச்சது உன் சொந்த பிரச்சனை மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறிய. இந்த பாரு மாணிக்கம், உன் தம்பி எத்தனை வருஷம் வேணும்னாலும் படிக்கட்டும், அதுக்கு உண்டான செலவை உன்னோட சேர்ந்து இந்த ஊரே ஏத்துக்கும். என்னடா சொல்றீங்க? ஏலா
நில்லுடி நில்லுடி நில்லுடி, நான் சொன்னா கேளுடி.
சும்மாரியா. இந்தாங்க எங்க பங்கு. இதை யாராவது வெத்தலை பாக்கு அடிக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டு ஒரு அஞ்சோ பத்தோ கொடுத்துருங்க.
அறிவு கெட்டவளே, இது நான் மருந்து அரைக்கிற கலவண்டி.
தெரியும்.
தெய்வமே, நீ ஏன் கொம்புடுற?
ஏல, இதுல மருந்து அரைச்சு எத்தனை பேரை கொண்டிருக்க? சபையில வச்சதை தொட்ட பிஞ்சிடும் பிஞ்சு.
ஐயோ, என்ன இது?
சும்மா இறங்கியா.
மாணிக்கண்ணே, இது என்னோட பங்கு.
இது என்ன, நான் கொடுத்தது திருப்பி கொடுத்துட்டீங்க.
அதுக்கும் மனசு வேணுமா?
என்ன மாணிக்கம், பவனை படிக்கிறதுக்கு அனுப்பிடலாம் இல்ல?